வணக்கம். ஏழாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலாம். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. இடபராசி நேயர்களே, அவசர முடிவுகள் வேண்டாம். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். அவதானம் தேவை. குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டு. கடகராசி நேயர்களே, நிதானம் தேவை. போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, மனதைரியத்தால் வரும் சவால்களை வெல்வீர்கள். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். தூரத்தை செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். கன்னிராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம். துலா ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தக்க சமயத்தில் உதவிகள் உங்களை வந்தடையும். புதிய முயற்சி வெற்றி பெறும். விருச்சிக ராசி நேயர்களே, தடைகள் விலகும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். புதிய நபரால் நன்மை உண்டு. தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி கிட்டும். மகர ராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். புதிய முயற்சி வெற்றி தரும். தக்க சமயத்தில் எதிர்பாராத உதவிகள் உங்களை வந்தடையும். கும்பராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றலாம். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். மீனராசி நேயர்களே, தடை தாமதங்கள் தவிர்க்க முடியாது. அவதானம் தேவை. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பெரியோர் உதவியால் நன்மை உண்டு.